வணக்கம். World Indru செய்திகளிற்காக நான் ஹரிணி. சொந்த பிரஜைகளை உளவு பார்க்கும் Iran, Gaza வில் இஸ்ரேலிய விமான தாக்குதல், Pakistan பஸ்ஸில் குண்டுவெடிப்பு, ஏமனில் ஹௌதி இயக்கம் மீது America தாக்குதல், Pakistan ராணுவம் மீது திடீர் தாக்குதல். இனி விரிவான செய்திகள். Iran மத ரீதியான காரணத்திற்காக தமது சொந்த பிரஜைகளை கண்காணிப்பது பற்றிய ஐநா அறிக்கை ஒன்று வெளியாகியுள்ளது. வெளிநாட்டு ஊடகங்கள் ஹிஜாப் சட்டத்தை கடுமையாக அமல்படுத்த Iran அரசு தொழில்நுட்பத்தை பயன்படுத்த உள்ளதாக தகவல்கள் தெரிவித்துள்ளன. அத்துடன் ஐநாவின் அறிக்கை பெண்கள் மற்றும் சிறுமிகளை குறிவைத்து எதிர்ப்பை அடக்குவதற்கு செயற்கை நுண்ணறிவு மற்றும் வெகுசன கண்காணிப்பை Iran அதிகரித்துள்ளதாக வெளியிட்டுள்ளது. Iran பெண்கள், சிறுமிகள் ஹிஜாப் அணிந்திருப்பதை உறுதி செய்ய ஆளற்ற விமானங்கள் மற்றும் முக அடையாளப்படுத்தல் போன்ற மேம்பட்ட கண்காணிப்பு தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதாக ஐநா அறிக்கை தெரிவிக்கிறது. அதனுடன் ஐநா அறிக்கையின்படி Iran தனது கட்டாய ஹிஜாப் சட்டத்தை அமல்படுத்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்த ஆரம்பித்துள்ளது. ஆடைகளை கட்டுப்பாடுகளை பின்பற்றாத பெண்களை கண்காணித்து தண்டிக்க தொழில்நுட்ப கருவிகள் பயன்படுத்தப்படுகின்றன. வடக்கு Gaza வில் Israel நேற்று மாலை நடத்திய ஆளற்ற விமான தாக்குதலில் பதினோரு பேர் உயிரிழந்துள்ளதுடன் பலர் காயமடைந்துள்ளனர். வடக்கு Gaza வில் பெய்ட் லஹியாவில் பொது இடத்தில் திரண்டிருந்த மக்கள் கூட்டத்தை குறிவைத்து Israel ராணுவம் வான்வழியாக நடத்திய ஆளற்ற விமான தாக்குதலில் இரண்டு பத்திரிகையாளர்கள் உட்பட ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளதுடன் பலர் காயமடைந்துள்ளனர். இந்த சம்பவத்தில் படுகாயமடைந்தவர்கள் இந்தோனேஷியா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அவர்களில் சிலரின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. Pakistan இல் பாதுகாப்பு படையினர் சென்ற பஸ்ஸில் குண்டு வெடித்ததில் தொண்ணூறு பேர் உயிரிழந்தனர். அதனுடன் பலர் பலத்த காயமடைந்தனர். Pakistan இல் பலுசிஸ்தானில் உள்ள நுஸ்கி என்ற இடத்தில் பாதுகாப்பு படையினர் சென்று கொண்டிருந்த பஸ்ஸில் குண்டு வெடித்தது. பலத்த காயமடைந்தவர்கள் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதில் சிலரது நிலைமைகள் கவலைக்கிடமாக உள்ளது. இதனால் பலி எண்ணிக்கை அதிகரிக்கும் என அஞ்சப்படுகிறது. இந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பலுசிஸ்தான் முதல்வர் சப்ராஸ் புக்டி கண்டனம் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு இரங்கல் தெரிவித்துக் கொள்கிறேன். காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய இறைவனை வேண்டிக் கொள்கிறேன் என கூறியுள்ளார். பலுசிஸ்தான் மாகாணத்தில் உள்ள குவெட்டில் இருந்து பலுசிஸ்தான் விடுதலை படை இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்றது.
சமீபத்தில் கைபர் பக்துன்வா மாகாணத்தில் உள்ள பெஷவர் நோக்கி சென்று கொண்டிருந்த ரயிலில் இருந்த பெண்கள், குழந்தைகள் உட்பட நானூற்றி ஐம்பது பயணி வரை பயங்கரவாதிகள் சிறைப்பிடித்தனர். அதன் பிறகு கடத்தியவர்களை சுட்டுக் கொன்றுவிட்டு மக்களை அந்நாட்டு இராணுவத்தினர் மீட்டனர். இந்த சம்பவம் நடந்து பரபரப்பு ஓயவில்லை. அதற்குள் தற்போது மீண்டும் பயங்கரவாத தாக்குதல் சம்பவம் அரங்கேறி உள்ளது அச்சத்தை கிளப்பியுள்ளது. America ஏமனில் உள்ள ஹவுதி கிளர்ச்சியாளர்களுக்கு எதிராக இராணுவ தாக்குதலை தொடங்கியது. செங்கடலில் கப்பல் போக்குவரத்திற்கு எதிராக ஹவுதி படையினர் தாக்குதல் நடத்தியதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் மீது America நடத்திய வான்வழி தாக்குதலில் முப்பத்தி ஒரு பேர் கொல்லப்பட்டனர். இது குறித்து சமூக வலைதளங்களில் ட்ரம்ப் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஏமனில் உள்ள ஹவுதி பயங்கரவாதிகளுக்கு எதிராக இராணுவ நடவடிக்கையை மேற்கொள்ள உத்தரவிட்டுள்ளேன். அவர்கள் அமெரிக்க மற்றும் பிற கப்பல்கள், விமானங்கள் மற்றும் ஆளற்ற விமானங்களுக்கு எதிராக தாக்குதல் நடத்தி வருகின்றனர். தொடர்ந்து நடந்த தாக்குதல்களுக்கு முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடனின் பதிலடி பரிதாபகரமான முறையில் பலவீனமாக இருந்தது. நான் அமெரிக்க கப்பல்கள் மீதான ஹவுதி படையினர் தாக்குதலை பொறுத்து கொள்ள மாட்டேன். ஹவுதி இயக்கத்தின் முக்கிய ஆதரவாளராக இருக்கும் Iran இந்த குழுவுக்கு ஆதரவை உடனடியாக நிறுத்த வேண்டும். ஹவுதி படையினருக்கு நேரம் முடிந்துவிட்டது என்று ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். இந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கப்படும் என்று ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் படையினர் தெரிவித்துள்ளனர். இது குறித்து அவர்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையில், எங்கள் Yemen ஆயுதப்படைகள் பதிலடி கொடுக்க முழுமையாக தயாராக உள்ளன என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மோதல் மத்திய கிழக்கு பகுதியில் பதற்றத்தை மேலும் அதிகரித்துள்ளது. Pakistan நாட்டின் ராணுவ வாகனத்தை பலூச் விடுதலை படை எனும் தீவிரவாத அமைப்பு தாக்கியுள்ளது. இந்த தாக்குதலில் ஏழுக்கும் மேற்பட்ட ராணுவ வீரர்கள் உயிரிழந்துள்ளனர் என்ற தகவல் கிடைத்துள்ளது. அத்துடன் சுமார் இருபத்தி ஓரு பேர் காயமடைந்துள்ளனர். Pakistan இன் பலுசிஸ்தான் மாகாண தலைநகர் குவெட்டாவில் இருந்து டாப்டான் நகருக்கு தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த Pakistan நாட்டு ராணுவ மாகாணத்தில் இந்த தாக்குதல் நடந்துள்ளது. இதற்கு பலூச் தீவிரவாத அமைப்பு பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளது. இது தற்கொலை படை தாக்குதலாக இருக்கலாம் என அந்த நாட்டின் ராணுவம் தெரிவித்துள்ளது. இதற்கு கடுமையான கண்டனத்தை அந்த மாகாண முதல்வர் சர்பராஸ் தெரிவித்துள்ளார். இதற்கு பொறுப்பான தீவிரவாத அமைப்பின் கடைசி நபர் உயிரிழக்கும் வரையில் தங்களது நடவடிக்கை தொடரும் என அவர் கூறியுள்ளார்.